Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளாக ஐநூறுரூபாய்க்கு ஆரி work design எப்படி போட்டிருக்கோம்னு சொல்லிட்டு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இதுதான் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூபாய்க்கு நம்ம போட்ட ஆரி work design. ரொம்ப சிம்பிளாக நீட்டான ஒரு ஒர்க்னே சொல்லலாம். பாருங்கள், ஸ்லீவுக்கு சென்டரில் சிம்பிளாக ஒரு டிசைன் வச்சுட்டு பார்டருக்கு வந்து இந்த மாதிரி லைன்ஸ் போட்டிருப்போம். இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் தான். ஐநூறுரூபாய்க்கு ரொம்பவே சிம்பிளான ஒரு ஒர்க்னே சொல்லலாம். இந்த மாதிரி உங்களுக்கும் பண்ணணுன்னா கண்டிப்பாக வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்தே ஒர்க் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒர்க்குமே வந்து ரொம்பவே நீட்டாக வந்திருக்கும். இதோட price first just five hundred அப்படிங்கிறதுனால இந்த ப்ரைஸ் வந்து எல்லாருக்குமே ஓரளவுக்கு கன்வீனியண்ட்டாக தான் இருக்கும். ஸோ ஆரி ஒர்க்குக்கு நிறைய ஸ்பெண்ட் பண்ணி தான் வந்து நீங்கள் போடணுன்னு இல்லை. இந்த மாதிரி போட ஆசைப்படுறவங்க ஜஸ்ட்டு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்து கூட வந்து போட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்களும் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு போடணுன்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள், பேக் நெக்குமே வந்து எவ்வளோ ஒரு ஃபினிஷிங்காக வந்துருக்குன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நிறைய டிசைன்ஸ் வந்து நம்ம சிம்பிளாகவே போட்டுக்கலாம். இப்போ நான் ப்ளவுஸோட ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். ஸ்லீவ்க்கு சென்டர்லையுமே சிம்பிளான ஒர்க்கு, அதே மாதிரி பார்டர் லைன்ஸ்க்குமே வந்து த்ரீ லைன்ஸ் தான் போட்டிருப்போம். பேக் நெக்குக்கு ஒரு த்ரீ டு ஃபோர் லைன்ஸ் வந்திருக்கும். இது இவ்வளோ ஒரு சிம்பிளான ஒர்க் அப்படிங்கிறதுனால தான் வந்து இதை நம்மளால் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பண்ணி கொடுக்க முடியுது. ஏன்னா நம்மளுமே வந்து கன்வீனியண்ட்டான ப்ரைஸில் தான் பண்ணி கொடுக்க முடியும். ஸோ வந்து நாங்கள் இந்த ரேட் வந்து இதுக்கு கரெக்டாக இருக்கும்னு சொல்லிட்டு ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு பண்ணி கொடுக்குறோம். ரொம்ப எக்ஸ்ட்ராலாம் சார்ஜஸ் இல்லாமல் கரெக்டாக ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து இதுக்கு கரெக்டான ப்ரைஸாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட்லேருந்து நம்ம போடணுன்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சூப்பரான டிசைன்ஸாக வந்து போட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிசைனுக்கு நான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்க ப்ரைஸ் கரெக்டாக இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.